எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் இன்ஜினியர்னா அது கரையான் தான். நம்ம இப்போ தான் அப்பார்ட்மெண்ட்லாம் கட்டுறோம். ஆனால் இவங்க பல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே அப்பார்ட்மெண்ட் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வீட்டுக்குள்ள எப்படி ஏசி ரூமு இருக்கோ அதே மாதிரி இந்த புத்துக்குள்ளேயும் உண்டு. ஏன்னா தேனீக்கள் மாதிரியே இதுலேயும் ராணி, ஆண், வேலைக்காரன் தனித்தனியாக உண்டு. ஒன்று ஒன்று வெளியே இருக்க வெயிலை காட்டிலும் இதில் 5 டிகிரி மைனஸாக தான் இருக்கும். ஏன்னா அந்த கட்டும் போதே அதுக்குள்ள எந்த இடத்துல எவ்வளோ ஏசி மாதிரி ஜில்னஸ் வேணும், எவ்வளோ டெம்பரேச்சர் வேணும், எவ்வளோ காற்று உள்ளே வரணும்னு டிசைட் பண்ணி அழகாக கட்டுதுங்க. இந்த உச்சியில் ஒன்று இருக்குல்ல, இது சிம்னின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதுக்குள்ள தான் ஆக்சிஜன் உள்ளே வர்றதும் கார்பன் டை ஆக்சைடு வெளியே போகிறதுக்குமான ஸ்ட்ரக்சர் இது. அதே மாதிரி இப்போ இவ்வளோ ஹைட்டுக்கு இருக்குல்ல, இதே ஹைட்டுக்கு கீழேயும் அதோட புத்து ரொம்ப நீளமாக இருக்கும். அப்போ எவ்வளோ பெருசுக்கு இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த மண் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், உடைக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா கரையான் வாயில உள்ள செல்லுலேஸ் ஒன்று இருக்கும். அது இந்த மண்ணோட சேரும்போது பயோசிமெண்டா மாறிடும். அப்போ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காயிரும். தமுத்துன்னு கரையான்னு சொல்லிட்டு போயிடுறோம். ஆனால் அது பண்ற வேலையை நம்மளால பண்ண முடியாது. அதனால சின்ன உயிரினம்னு சொல்லிட்டு எதையும் நம்ம அசால்ட் எடுக்கக்கூடாது.